உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூல அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கை தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பில் இருந்து நடனமிடும் தோற்றத்தில் உள்ள நர்த்தன விநாயகருக்கு அபிஷேகம் செய்வித்து இனிப்பு நைவேத்தியம் வைத்து வழிபட்டு வந்தால் இழந்தவற்றை பெறலாம். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி கணபதியை வணங்கி நற்பலனை எட்டலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. tamil வருடம் இன்றுதான் தொடங்குகிறது, குரோதி. tamil மாதமும் இன்று தொடங்குகிறது, சித்திரை ஒன்று. அரசு விடுமுறை, சஷ்டி விரதம், மாவூற்று வேலப்பர் திருவிழா காட்சி, திருச்சி உச்சி பிள்ளையார் பாலபிஷேகம், மதுரை மீனாட்சி அம்மனுக்கு வைரகிரீடம் சாற்றுதல், அம்பேத்கர் பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, திதி சஷ்டி மாலை நான்கு நாற்பத்தி ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை. நள்ளிரவு கடந்து அதிகாலை ஐந்து முப்பத்தி ஐந்து வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கினார். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சுவாதி விசாகம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு மோசமான ராகு. இந்த tamil புத்தாண்டில் ஐந்து ராசிக்கு நல்ல பலன்களை வரிசை கட்டி வழங்குவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி tamil புத்தாண்டில் ராகுவின் அமைப்பானது ஐந்து ராசியினருக்கு செல்வம், தொழில் மேன்மை, நல்ல வருமான வாய்ப்புகள் அமைய போகிறது. ராகு பெரும்பாலுமே கெடுதலை தெரிந்தாலும் அவர் அமைப்பானது ஐந்து ராசிக்கு சாதக பலன் கிடைக்க உள்ளது. tamil புத்தாண்டு ஏப்ரல் பதினேழாம் பதினாலாம் தேதி பிறக்க உள்ளது. இந்த நேரத்தில் ராகு மீன ராசியில் சஞ்சரிக்கின்றார். நிழல் கிரகமான ராகு ஒரு முறை பன்னிரண்டு ராசிகளை கொண்ட ராசி மண்டலத்தை சுற்றி வர பதினெட்டு ஆண்டுகள் எடுத்துக்கொள்வார். இவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் மீனத்தில் நுழைந்தார். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அதே ராசியில் சஞ்சரிப்பார். இந்நிலையில் புத்தாண்டில் சில ராசியினருக்கு ராகு அமைப்பானது நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பு உள்ளது. அவர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுக்கு ராகு விரயஸ்தானத்தில் இருப்பது பல வகை நல்ல வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் நினைத்த வகையில் நன்மைகளும் சிறப்பான பலன்களையும் பெறுவீர்கள். வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு திட்டங்கள் நிறைவேறும், லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. திடீர் வருமான வாய்ப்புகள் உண்டாகும். உங்களின் தடைப்பட்ட வேலைகள், திட்டங்கள் மீண்டும் தொடங்கி முடிக்க முடியும். பொருள் சார்ந்த வசதிகளால் நீங்கள் பயனடைவீர்கள். அடுத்தது கன்னிராசி. கன்னிரா கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு ராகுவின் சஞ்சாரமானது ராசியிலே சமசப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். உங்களின் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதற்கான நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும். வேலையிலே பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை வேலை இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு வந்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமைவதற்கு வாய்ப்புகளும் அனுகூலமும் உண்டாகும். முயற்சிகளில் நல்ல வெற்றி கிடைக்கும். அடுத்தது துலாம் ராசி. புதிய வாகனம், புதிய வீடு வாங்குகின்ற அமைப்பு உண்டாகும். துலாம் ராசியினருக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். பண தொடர்பான விஷயங்கள் நன்மை அடைவீர்கள். உங்களின் ஆரோக்கியமும் முன்னேற்றம் தரும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் விஷயத்தில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். குடும்ப பொறுப்புகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்தது விருச்சிக ராசி. பல வருட ஆசை நிறைவு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராகுவின் அமைப்பானது இந்த ஆண்டிலே அற்புதமானதாக அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவீர்கள். திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அமையும். வேலை தொடர்பான விஷயத்தில் முயற்சிகள் நிறைவேறும். காதல் வாழ்க்கையிலே நெருக்கமும் திருமண வாய்ப்பும் ஏற்படும். உங்களின் விருப்பங்கள் நிறைவேறும்.
அடுத்தது தனுசு. வழக்கிலே வெற்றி பெறலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ராகு அமைப்பானது இந்த ஆண்டு பல வகையிலே அனுகூலமாக இருக்க போகிறார். உங்களின் தடைப்பட்ட வேலைகள் அனைத்தையும் சிறப்பாக செய்ய முடியும். ரியல் எஸ்டேட் தொடர்பான லாபம் கிடைக்கும். சொத்து தொடர்பான வழக்கு விஷயங்களில் வெற்றி பெறுவீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் வசதிகளும் அமையும். வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உண்டு. திருமண முயற்சியிலே உள்ளவர்களுக்கு நல்ல வரனும் இளம் தம்பதியினருக்கு குழந்தைகளுடைய பாக்கியமும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஏற்கனவே ஏப்ரல் மாதத்திலே ஏப்ரல் மாத பலாபலன் பன்னிரண்டு ராசிகளுக்கு வெளியிடப்பட்டது. அதையும் கூடுதலாக கேட்டு நன்மைகள் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதையும் பெற்று ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் என்பதை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து அடுத்த பகுதி கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பில்லை. புதிய முயற்சிகள் அலைச்சல்கள் தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமான முடிவு வரும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் உதவுவார். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அலைச்சலை தந்தாலும் இறுதியிலே சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணிபுரிபவருக்கு வேலை பளு அதிகரித்தாலும் அதை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்வார். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் விஷயத்திலே சற்று நிதானத்தை கடைபிடிக்கவும். சிலருக்கு பிள்ளைகள் வழியில் செலவுகள் அதிகம் காணப்படும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட நன்றாக யோசித்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்கள் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட இடம் உண்டு. குலதெய்வ வழிபாடும் ஆறுதல் தரும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கவும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே செலவுகள் அதிகம் காணப்படும்.
வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் அதை எளிதாக நீங்கள் கடந்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்கள் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குலதெய்வ வழிபாடு ஆறுதல் தரும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் அல்லது துறை மாற்றங்கள் அலைச்சலை தரலாம். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை நீங்களே நேரடியாக செய்யுங்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல பாருங்கள். வேலை பளு அதிகமாக இருக்கிறதே என்று வேலையை விட்டுவிடாதீர்கள். புதிய வேலை தேடுபவர்கள் கூட இப்போதைக்கு கிடைக்கும் வாய்ப்பை செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் போட்டியாளர்களுக்கு போட்டிகளுக்கும் இடையே லாபம் பார்க்க வேண்டிய நிலை காணப்படும். அதே சமயத்தில் சிலருக்கு கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கப்பெறும். மற்றபடி செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் இறுதியில் சமாளித்து விடுவீர்கள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் அல்லது துறை மாற்றங்கள் அலைச்சலை தரலாம். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை நீங்களே நேரடியாக செய்யுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல பாருங்கள். வேலை பளு அதிகமாக இருக்கிறதே என்று வேலையை விட்டு விடாதீர்கள். புதிய வேலை தேடுபவர்கள் கூட இப்போதைக்கு கிடைக்கும் வேலையை செய்வது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் போட்டிகளுக்கு இடையே லாபம் பார்க்க வேண்டியது இருக்கும். அதே சமயத்தில் சிலருக்கு கேட்ட இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கப்பெறும். மற்றபடி செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் இறுதியில் சமாளித்து விடுவீர்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு மிகவும் உகந்த நாள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்புகள் ஏற்படும். எதிர்பாராத பண வரவும் திடீர் செலவுகளும் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். வியாபாரத்தில் வழக்கமான நிலை காணப்படும். பணியாளர்கள் நல்லபடியாய் ஒத்துழைப்பார். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு மிகவும் உகந்த நாள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். எதிர்பாராத பண வரவும் திடீர் செலவுகளும் ஏற்படும். ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். பிள்ளைகளுடைய பிடிவாத போக்கு மாறும். வியாபாரத்தில் வழக்கமான நிலை காணப்படும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சிலருக்கு குடும்பம் தொடர்பான வேலைகள் முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படலாம். மூன்றாவது நபர்களுடைய தலையீடு காரணமாக குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருப்பது உற்சாகத்தை தரும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சிலருக்கு குடும்ப தொடர்பான வேலைகள் முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படலாம்.
மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருப்பது உற்சாகத்தை தரும். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகிழ்ச்சியான நாள். ஆனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்த்துவிடவும். நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டியதிருக்கும். பிள்ளைகள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். ஆனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்துவிடவும். நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். முக்கிய பிரமுகருடைய அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களுடன் ஆதாயமும் கிடைக்கும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு இளைய சகோதரர் மூலம் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது இருக்கும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு இளைய சகோதரன் மூலம் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல்கள் கூடாது. முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் என்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்ய வேண்டும். முருகனுடைய தொடர்நிலை வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நினைத்தது நிறைவேறும் நாள்.
நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய நம்பிக்கையை பெறுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புதிய இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பும் கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கின்ற சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோர்களுடைய விருப்பம் நிறைவேறும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புதிய இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். சாதித்து காட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளுடைய உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். சாதித்து காட்டுகின்ற நாளாக இருக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பழைய கடனை தீர்க்க உதவிகள் கிடைக்கும். திடீரென்று அறிமுகமாவரால் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். மதிப்பு கூடும் நாள். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பழைய கடனை தீர்க்கின்ற உதவிகள் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் என்று அறிமுகமாவார்கள். பயனடைவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். மதிப்பு கூடும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.